இப்படி அனைவரும் அடுத்த நாள் காலை என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று அனைவரும் பேசிவிட்டு அன்று நிம்மதியாக உறங்கினார்கள். அடுத்த நாள் காலை பொழுது அனிதாவின் அறைக்குள் மிகவும் பிரகாசமாக ஒளித்தது. அந்த சூரிய வெளிச்சத்தை பார்க்கவுமே அனிதாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே அந்த வெளிச்சத்தை பார்ப்பதற்காக அறையின் ஜன்னல் கதவை திறந்து அவள் நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது அன்புவின் அப்பா, என்ன அனிதா, என்ன ஏதோ ரசிச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு என்று கேட்கவும், இல்லைங்க, உங்களை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இது என்னுடைய அறைதான். என்னுடைய அறையில் எனக்கு சூரிய வெளிச்சம் படும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு தான் அந்த ஃபீலிங்கை நான் உணர்றேன் என்று அவள் சொல்லவும், அப்படியா, எனக்கும் இந்த வெளிச்சம் பிடித்துதான் இருக்கு. சரி, நீ சீக்கிரமா குளிச்சுட்டு கிளம்பு அனிதா, கோயிலுக்கு போகணும்னு சொன்ன இல்ல என்று அன்புவின் அப்பா சொல்லவும், ஆமாங்க, நான் போய் குளிச்சுட்டு உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன். நீங்க இந்த பேப்பரை படிச்சுட்டு அப்படியே அன்புக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிருங்க என்று சொன்னவள் உடனே சிறிது நேரம், வேணாம், புள்ள தூங்கிட்டு இருப்பான், நம்ம ரெடியானதுக்கு அப்புறமா அவனுக்கு கால் பண்ணி சொல்லிக்கலாம். இப்ப அவனுக்கு நீங்க போன் போட்டு அவனை தொல்லப்படுத்த வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவள் குளிப்பதற்கு சென்று குளித்து முடித்து விட்டு வந்து அழகாக புடவைகளை உடுத்திக் கொண்டு அவள் அடுப்பாங்கரைக்கு சென்றாள். அடுப்பாங்கரைக்கு செல்லவுமே அங்கு காமாட்சி அப்பொழுதுதான் அடுப்பை பத்த வைத்தாள். என்ன நீ, நீங்களும் இப்பதான் வந்தீங்களா என்று அவள் கேட்கவும், ஆமா அனிதா, கொஞ்சம் தூங்கிட்டேன். ஆமா, நீ என்ன காலையிலே குளிச்சு கிளிச்சு சூப்பரா புடவையெல்லாம் கட்டி வந்திருக்க என்று கேட்கவும், அண்ணி, நான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அன்பை பார்த்து விட்டு ஃபேக்டரி பார்க்க போறேன் இல்ல, நேத்தே உங்ககிட்ட சொன்னனே. ஓ ஆமால, இப்படிதான் அனிதா எல்லா விஷயத்தையும் அப்பப்ப நான் மறந்தே போயிடுறேன் என்று காமாட்சி சொல்லவும், அண்ணி, இன்னும் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கல, அதுக்குள்ளாட்டி இங்க மறதின்னு எவ்வளவு விஷயம் இருக்கு, இன்னும் பேரம்பேத்தி எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. இல்லாட்டினா அண்ணங்கிட்ட சொல்லி வேணா நான் வல்லாரக்கீரை வாங்கி தர சொல்றேன், சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல பிரைன்ல நிற்கும் என்று சொல்லவும், காமெடி அம்மா, இத்தனை நாள் உங்க அண்ணன் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு, இன்னைக்கு நீ புதுசா வந்து என்ன கிண்டல் பண்ற இல்ல, இப்படியே பண்ணுங்க பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அவள் அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அண்ணி, நான் சும்மா சொன்னேன் அண்ணி, சரியா எனக்கு காப்பி கொடுங்க, அவரு பேப்பர் படிச்சிட்டு இருக்காரு, நான் காப்பிய கொண்டு போய் கொடுத்துட்டு கிளம்புறேன் என்று சொல்லவும், இதா தரேன் அனிதா என்று சொல்லி அவளுடைய காப்பியை ஊற்றி கொடுக்கவும் அவள் அதை எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்று கணவனிடம் கொடுத்த பிறகு அவர் அந்த காப்பியை குடித்துவிட்டு குளிப்பதற்கு சென்றார். அன்புவின் அப்பா குளித்து முடித்து வந்த பிறகு அனிதாவும் அவரும் கோயிலுக்கு கிளம்பலாம் என்று கிளம்பினார்கள். அப்பொழுது குமார் அறையை விட்டு வெளியே வந்து, என்னம்மா கோயிலுக்கு போக கிளம்பிட்டீங்களா என்று சொல்லவும், ஆமா அண்ணே. சாப்பிட்டியாம்மா? அண்ணி இன்னைக்கு எனக்கு சூப்பரா கேப்ப கூழு எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க, அந்த கூழை குடிச்சிட்டு தான் நான் கோயிலுக்கு கிளம்புறேன் என்று அனிதா சொல்லவும், சரிம்மா பார்த்து பத்திரமா போங்க, உனக்கு இங்க உள்ள வழியெல்லாம் தெரியும் இல்லை என்று குமார் கேட்கவும், இங்க தானே இருந்தேன், ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தானே ஆகுது இங்க இருந்து போய், நான் அதெல்லாம் பார்த்து போயிடுவேன் நான் கோயிலுக்கு என்று சொல்லிவிட்டு இருவரும் ஒன்றாக கோயிலுக்கு கிளம்பினார்கள். நடந்து போறியா என்று குமார் கேட்கவும், ஆமா எதுக்கு நான் வண்டி, நாங்க அப்படியே கோயிலுக்கு நடந்து போயிட்டு அப்படியே அன்பையும் பார்த்துட்டு வந்துறோம் என்று சொல்லவும், சரிம்மா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, அன்பை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு போன் பண்ணுமா என்று சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு இருவரும் அப்படியே கிளம்பினார்கள். இருவரும் ஒன்றாக அப்படியே கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டு போய்க் கொண்டிருக்கும் பொழுது வழியில் அந்த பண்ணையாரை பார்த்து விட்டார். அனிதாவை அந்த பண்ணையார் பார்க்கவுமே, நீ நீ என்று அவன் ஒரு புலம்புவது போல அவன் பேச ஆரம்பித்தான். உடனே அன்புவின் அப்பா, அனிதா இது அந்த பண்ணையார் தானே என்று அவர் கேட்கவும், அந்த எரும மாட்டு பையன்தான் என்று அவள் காதோரமாக சொல்லவும், நீ எப்படி இந்த ஊருக்குள்ள வந்த, உன்னை யார் இங்க விட்டா என்று கேட்கவும், ஓ உனக்கு என்ன விவரமுன்னே தெரியாதா, நான் வந்து ரெண்டு நாளைக்கு மேல ஆயிருச்சு, இன்னைக்கு தான் கேக்குறேன் என்று அவள் நக்கலாக சொல்லவும், உன்னை யார் இந்த ஊருக்குள்ள விட்டா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்காம ஓடி போன ஆளாச்சே, உன்னை எப்படி இந்த ஊருக்குள்ள விட்டாங்க, இதெல்லாம் இந்த ஊர் பஞ்சாயத்துக்காரவங்க எல்லாம் பார்க்க மாட்டாங்களா, செய்ய மாட்டாங்களா என்று அவன் தாம் தூம் என்று குதிக்கவும், ஏய் வாய மூடு என்று அனிதா சொல்லவும், என்னது வாய மூடவா? நான் இந்த ஊர்ல பண்ணையாரு தெரியுமுல்ல என்று அவன் சொல்லவும், பண்ணையாரா? எப்படிப்பட்ட பண்ணையாரு? பொம்பளை பொறுக்கி பண்ணையாரா என்று அவள் கேட்டாள். என்ன சொல்ற என்ன சொல்ற என்று அவன் கேட்கவும், சீ வாய மூடு, நீனா ஒரு மனுஷனா? உனக்கு மனசாட்சிங்கிறதே கடவுள் கொடுக்கலையா? எப்படி இந்த மாதிரியான காரியத்தை எல்லாம் நீ பண்றதுக்கு துணியிற இல்ல என்று அவள் கேட்கவும், ஏய் இங்க பாரு, நான் யாரு என்னன்னு தெரியாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத என்று அந்த பண்ணையார் சொல்லவும், ஓ நீ யாருன்னு வேற நான் தெரிஞ்சுக்கணுமா? அதுதான் கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டே நீ எப்படிப்பட்ட அயோக்கியன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேனே. ஓ ஒன்னும் தெரியாதா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா என்று அவள் கேட்கவும், என்ன தெரியும் உனக்கு என்னை பத்தி? உனக்கு என்ன தெரியும்? என்ன கல்யாணம் பண்ணாம இதோ பக்கத்துல இருக்கானே இவனை கூட்டிகிட்டு ஓடி போனவள் தானே நீ, வந்து என்ன கேள்வி கேட்கிறியா? ஓ நீனே ஒழுக்கம் கெட்டுதான் இவனை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணுன, நீ என்னமோ பெரிய உத்தமி மாதிரி என்ன கேள்வி கேட்கிற என்று அந்த பண்ணையார் சொல்லவும், வாய மூடு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது, என்னுடைய கணவரை நீ தரக்குறைவா பேசுன உனக்கு மரியாதை கிடையாது என்று சொல்லவும், என்ன பண்ணுவ, கோவம் பொத்துக்கிட்டு வருது, ஓடி போய் கல்யாணம் பண்ண உனக்கே இவ்வளவு இருக்குன்னா என்ன கல்யாணம் பண்ணாம விட்டுட்டு போன எனக்கு எவ்வளவு இருக்கும்? வேணாம், நான் எவ்வளவோ பொறுத்து போயிட்டு இருக்கேன், இதுக்கு மேல நீ ஏதாச்சும் பேசுன அப்புறமா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று சொல்லவும், என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்று அவன் கேட்கவும், நீ என்ன மாதிரி ஆளுன்னு தெரிஞ்சதுனால தானே இவரை கூட்டிட்டு போய் நான் கல்யாணம் பண்ணேன், நீ சரியான பொம்பளை பொறுக்கின்னு தெரிஞ்சுதானே நான் இவரை கூட்டிட்டு போய் உன்னை பத்தின விஷயமே எதுவுமே தெரியாதுன்னு நீ நினைக்கிறியா? உன்னை பத்தின விஷயம் எல்லாமே அந்த கல்யாணத்துக்கு நைட்டே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் நான் இவரை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணேன். உன்கிட்ட நான் மாட்டியிருந்தேனா நீ என்னை கொடுமைப்படுத்தி இருப்பேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும் என்று சொல்லவும், அனிதா சொல்ல சொல்ல அந்த பண்ணையாரின் முகம் மாறி அவனுக்கு ஏதோ போல் ஆகியது. அவனுடைய உள்மனசு, என்ன இவ ஏதோ உண்மையை தெரிஞ்சிட்டு உண்மையை தெரிஞ்சிருக்குன்னு சொல்றா, எதுவும் தெரிஞ்சிருக்குமோ என்று அவன் மனதுக்குள் நினைத்து கொண்டு, என்ன வாய் பேச முடியலையா, ரொம்ப அமைதியா இருக்க, இவ்வளோ நேரம் வானம் பூமின்னு குதிச்ச, எங்க இப்ப சொல்லு பார்க்கலாம் என்று அனிதா சொல்லவும், உடனே அன்புவின் அப்பா அனிதா, என்ன அனிதா, அவன் தான் வந்து ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கானா, நீயும் கூட அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் ரெண்டு நாள் கழிச்சு பஞ்சாயத்துல பாத்துக்கலாம். இப்ப நம்ம எதுவும் பேச வேண்டாம், நீ வா. அந்த ஆளு இதே காண்டா வச்சு வேற ஏதாச்சும் பண்ணிட போறான் என்று சொல்லவும், சும்மா இருங்க, அன்னைக்கு நம்ம பயந்து போனதுனாலதான் இப்ப இவ்ளோ பெரிய பிரச்சனையில நம்ம நின்றுகிட்டு இருக்கோம் என்று அவள் சொல்லவும், வேணாம் அனிதா, நீ அமைதியாவா, நீ எதுவும் பேச வேணாம், அவ பாட்டுக்கு அவள் பேசிட்டு இருக்கட்டும், நம்ம போகலாம் என்று அன்புவின் அப்பா சொல்லவும், இல்லைங்க, இதுக்கு மேல இவர் ஒரு வார்த்தை பேசினார் என்றால் இவருக்கு மரியாதையே கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது தலைவர் போன் பண்ணி என்கிட்ட இதுதான் சொன்னாரா, இப்பதான் விவரம் எல்லாம் புரியுது, வா வா, உன்னை நான் பஞ்சாயத்துல வச்சு உன்னை என்ன பண்ணணும்னு நான் பண்ணிக்கிறேன் என்று சொல்லவும், சி போயா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா, இந்த பஞ்சாயத்து எங்களுக்காக தான், அங்க நாங்க என்ன பண்ணணும் நாங்க பண்ணிக்கிறோம், உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ, பெருசா பேச வந்துட்டான் என்று சொல்லவும், ஓடி போன உனக்கு எவ்வளவு கொழுப்பு பாத்தியா என்று கேட்கவும், இங்க பார், இன்னொரு வாட்டி ஓடி போன ஓடி போனவன்னு சொன்னேன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை என்று அவள் சொல்லவும், மரியாதை பத்தி பேசக்கூடாது என்று அவன் சொன்னான். பஞ்சாயத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா யாரு ஓடி போனாங்க, எதுக்கு ஓடி போனாங்க, என்ன காரணத்துக்காக ஓடி போனாங்கிறத நான் அங்க சொல்லிக்கிறேன், உனக்கு பஞ்சாயத்துல நான் கச்சேரி வைக்கிறேன். இப்ப இந்த இது வந்து ரோடு, இங்க ஏதாச்சும் பேசினா அது எனக்கு தான் அசிங்கம், அசிங்கத்தை விட எங்க அண்ணனுக்கும் நான் கட்டிக்கிட்ட கணவருக்கும் தான் அசிங்கம், உன்னை நான் பஞ்சாயத்துல பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் அப்படியே கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். போகும் வழியில் அனிதா, என்ன அனிதா, அவன் தான் லூசு மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்கானா, நீ அவன் கூட சேர்ந்து கூட கூட பேசிட்டு இருக்க, எனக்கு நீ அவனிடம் பேச பேச எதுவும் பண்ணிருவானோன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளவு பயமா இருந்தது தெரியுமா? உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்ல. உங்க அண்ணன் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு? வழியில ஏதாச்சும் ஒண்ணுன்னா நீ எதையும் பேசக்கூடாது பண்ணக்கூடாது என்று தானே சொன்னாரு. நீ எதுக்கு அவன்கிட்ட கூட கூட பேசிட்டு இருக்க என்று அன்புவின் அப்பா கேட்கவும், என்னங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க? அந்த பண்ணையார் வாய்க்கு வந்த மாதிரி உங்களையும் என்னையும் கேக்குறாரு. அப்ப நம்ம வாயை மூடிட்டு வந்தா அந்த ஆளு சொன்னது எல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆயிரும்ல, அதனாலதான் நான் பேசினேன் என்று அனிதா சொல்லவும், அனிதா அது பேசக்கூடிய இடம் கிடையாது, பேசக்கூடிய நேரமும் கிடையாது. நம்மளுக்கு இன்னும் ரெண்டு நாள் எங்க பேசணுமோ அங்க வச்சு பேசிக்கலாம் என்று அவர் சொல்லவும், நீங்க சொல்றது வாஸ்தவம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பண்ணையாரு அவ்வளோ பேச பேச எனக்கு மனசு கொதிச்சிருச்சுங்க. அவன் ஒருத்த ஆளால நம்ம எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கோம். எங்க அப்பா எங்களை விட்டு போயிருக்காரு. இவ்வளவும் அந்த ஒரு ஆளு ஒரு ஆள்னால தானே, எப்படிங்க நம்ம அமைதியா பேச முடியும் என்று அனிதா அவளுடைய ஆதங்கத்தை சொல்லவும், எல்லாமே எனக்கு புரியுது அனிதா, சரி நீ அமைதியா வா, இந்த தண்ணிய குடி என்று சொல்லி அவர் வாட்டர் பாட்டிலை கையில் கொடுக்கவும் அந்த தண்ணியை வாங்கி குடித்துவிட்டு அப்படியே அமைதியாக கோயிலுக்கு சென்று கோயிலுக்கு சென்று சாமியிடம், சாமி இந்த பண்ணையாருடைய புத்தியும் குணமும் எப்படியாச்சும் பஞ் பஞ்சாயத்துல நிரூபிக்கணும், அதுக்கு நீ தான் எனக்கு துணையா, எங்க அண்ணனுக்கும் என் பையனுக்கும் நீ தான் பக்கபலமா இருக்கணும், அந்த அம்மாவை எப்படியாச்சும் நீ தான் இங்க வர வைக்கிறதுக்கு நீ தான் ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் என்று சொல்லி சாமியிடம் வேண்டிவிட்டு அவர்கள் இருவரும் அன்புவின் அறைக்கு செல்ல தயாரானார்கள். என்ன அனிதா, சாமி கும்பிட்டியா? இப்படி கொஞ்ச நேரம் பிரகாரத்துல உட்காரலாமா என்று சொல்லி கேட்கவும் சரிங்க என்று உட்கார்ந்து அவர்கள் சிறிது நேரம் பேசிவிட்டு பிறகு அன்புவை அறைக்கு செல்ல தயாரானார்கள். என்னங்க அன்பு எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கவும், தெரியும், அன்னைக்கு தான் மச்சான் கூட போனேன் இல்ல, அப்ப காமிச்சார், வா போகலாம் என்று சொல்லி அன்புவின் அப்பா அனிதாவை அழைத்து கொண்டு அன்புவின் வீட்டிற்கு சென்றார். அங்கு அன்புவின் வாசலில் நின்று கொண்டு அன்பு என்று கூப்பிடவுமே அம்மாவை பார்க்கவுமே அன்புக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அம்மா வாங்க, என்ன வாசலே நிக்கிறீங்க, சொல்லவே இல்லை நீங்க வரீங்க என்று சொல்லவே இல்லை. ஏன்? நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்டா, நீ தூங்கிட்டு இருந்த. ஷாம் தான் எடுத்தான், அவனும் தூக்க கலக்கத்துல தான் எடுத்தான், பாவம் தூக்க கலக்கத்துல இருந்ததுனால தான் சொல்லல போல என்று சொல்லவும், ஆமல்ல அவன் ஏதோ போன் எடுத்து பேசினா, நானே யார் என்னன்னு கே கேட்டுக்கொள்ளவில்லை, உள்ள வாங்கம்மா உள்ள வாங்கப்பா என்று சொல்லி இருவரின் அமர வைத்து அவன் பேசிக் கொண்டிருந்தான். அப்புறம் அன்பு, ஃபேக்டரி வேலையெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா இல்லை என்று சொல்லவும், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, ஓப்பனிங் மட்டும்தான் பஞ்சாயத்துல இரு இருக்குல்ல, அதை முடிஞ்சிட்டா நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம் என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அன்புவிடம் அனிதா, அன்பு உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்பா என்று சொல்லவும், என்னம்மா என்ன விஷயம் என்று அன்பு கேட்டான். ஒன்னும் இல்லப்பா, நானும் உங்க அப்பாவும் இப்ப கோயிலுக்கு வந்துட்டு இருந்தோம் இல்ல, அப்ப அந்த பண்ணையார பார்த்தோம்பா என்று அவள் சொல்லவும், என்னம்மா சொல்றீங்க, பண்ணையார பாத்தீங்களா? அச்சச்சோ, உங்களை பார்த்து ஏதாச்சும் அந்த ஆள் பேசினாரா என்று அன்பு கேட்கவும், உடனே அன்புவின் அப்பா, பேசினாராவா, உங்க அம்மாவும் அந்த ஆளும் அடிச்சுக்காத குறைதான் பாக்கி, மற்றபடி ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசினாங்க தெரியுமா என்று அவர் சொல்லவும், உடனே அனிதா அன்புவின் அப்பாவை ஒரு முறை முறைத்தாள். அம்மா, என்னம்மா ஏன் அப்பாவை முறைக்கிறீங்க, என்ன நடந்துச்சு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்று அன்பு கேட்கவும், பிறகு அங்கு நடந்தது அவனிடம் சொல்லவும், நீங்க ஏமா அந்த ஆள்கிட்ட போய் வாயை கொடுத்தீங்க? அந்த ஆளு ஒரு ஒரு சரியில்லாதவன் நம்மளுக்குன்னு தெரியும், நீங்க எதுக்காக போய் வாயை கொடுத்தீங்க? டேய், நான் வாய் கொடுக்கல, நான் பாட்டுக்கு அமைதியா கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். அந்த ஆளு தான் வந்து வம்பு இழுத்து ஓடி போனவ அப்படி இப்படின்னு சொன்னான், அதான் எனக்கு கோபம் வந்துருச்சு என்று அவள் சொல்லவும், நல்ல வேளை வேற எதுவும் பேசாம இதோட அமைதியா வந்தீங்களே அதுவே போதும். அம்மா தாயே புண்ணியவதியே, இன்னும் ரெண்டு நாள் தான் பஞ்சாயத்துக்கு இருக்குமா, நீ எதையும் பண்ணிடாத, நான் உங்க ரெண்டு பேரையும் நானே கொண்டு போய் மாமா வீட்டுல விட்டுறேன், நீங்க ரெண்டு நாளைக்கு அங்க அமைதியா இருங்க, எதுவா இருந்தாலும் நம்ம பஞ்சாயத்து அன்னைக்கு பாத்துக்கலாம் என்று அன்பு சொல்லவும், இதுதான்டா இதுதான் நானும் உங்க அம்மா கிட்ட சொன்னேன் என்று சொல்லவும், என்னங்க நான் எது வேணும்னு போய் அந்த பண்ணையார்கிட்ட சண்டை போட்ட மாதிரி நீங்களும் அன்பு கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன வே வேணும்னா போட்டேன் சொல்லுங்க? அவன் எவ்வளவு பேச்சு பேசினான், எனக்கு கோபம் வந்துருச்சு, அதனாலதான் பேசினேன் என்று அனிதா சொல்லவும், அம்மா நீங்க பேசினது அந்த ஆள் பேசினதெல்லாம் நான் கரெக்ட் என்று தான் சொல்லல, சொல்ல மாட்டேன். நீங்க பேசினது கரெக்டு தான், அந்த ஆள் உங்ககிட்ட பேசின வந்தது தப்பு தான். ஆனாலும் நம்ம அந்த இடத்துல விவாதம் பண்ணாம நம்ம சைலண்டா வர்றது தான் நல்லது. நம்ம இப்பெல்லாம் பேசவே கூடாது, எதுவா இருந்தாலும் செயல்ல காமிக்கலாம் என்று அவன் சொல்லவும், நீ சொல்றது வாஸ்தவம் தான் அன்பு, அதனாலதான் ஒரு கட்டத்துல நானே என்னை சமாதானப்படுத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன் என்று அனிதா சொல்லவும், நல்ல வேலை என்று சொல்லிக்கொண்டு அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். அன்பு, நேத்தே மாமா சொன்னாரு, நீ கோயிலுக்கு போறமா, அந்த பண்ணையார் கண்ணில் நீ மாட்டின்னா அவன் எப்படியும் உன்னை டார்ச்சர் கொடுக்க வருவான், நீ அமைதியா இரு, நானும் ரொம்ப பொறுமையா தாண்டா இருந்தேன், ஆனா ரொம்ப ஓவரா பே பேச ஆரம்பிச்சிட்டான், அதனாலதான் எனக்கு கோபம் வந்துருச்சு என்று அனிதா சொன்னாள். சரிம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க கிளம்புங்க மாமா வீட்டுக்கு என்று அவன் சொல்லவும், இல்லாட்டினா அந்த பண்ணையார் கண்ணுல மாட்டுனுச்சுன்னா இவன் ஃபேக்டரி ஓபன் பண்ண கூப்பிட்ட வந்தவன் வந்தவனாச்சே, இவங்க ஃபேக்டரிக்கு வந்துட்டு போறாங்க அப்படி இப்படின்னு அவன் ஏதாச்சும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுவான், நீங்க பார்த்து பத்திரமா போங்க, நான் உங்களை கொண்டாந்து விடட்டுமா இல்ல நீங்க போய்க்கிறீங்களா என்று கேட்கவும், இல்லப்பா, நானே பார்த்து கொள்கிறேன், பாய் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். கிளம்பி வீட்டுக்கு சென்ற பிறகு அங்கு குமார் ஹாலில் அமர்ந்திருந்தார். ஹாலில் அமர்ந்திருந்த குமாரிடம், அண்ணே பிரசாதம் எடுத்துக்கங்க என்று சொல்லி அண்ணாவிடம் அந்த பிரசாதத்தை கொடுக்கவும் காமாட்சி, குமார், பார்வதி என்று அனைவரும் அந்த பிரசாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அப்படியே ஹாலில் அமர்ந்திருந்தார்கள். என்னம்மா அனிதா, உன் பையன் ஃபேக்டரியை பார்த்துட்டியா, உனக்கு இப்ப திருப்தியாச்சா என்று அவர் கேட்கவும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணா. என் பையனோட விடாமுயற்சினால இந்த ஃபேக்டரி உருவாகி இருக்கு, நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு மச்சான், உங்க தங்கச்சி ஒரு சம்பவம் பண்ணிவிட்டது என்று அன்புவின் அப்பா தான் பேச ஆரம்பித்தார். என்ன மச்சான், என்ன பண்ணுனா என்று சொல்லி கேட்கவும், நாங்க கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம் இல்ல, அப்ப நாங்க யாருன்னு யார தெரியுமா பார்த்தோம் என்று அவர் ஒரு பிடி போட்டு சொல்லவும், யார பார்த்தீங்க மச்சான் என்று குமார் கேட்டார். எல்லாம் அந்த பண்ணையார தான் பார்த்தோம் என்று அவர் சொன்னார். என்னது, பண்ணையார பார்த்தீங்களா? அச்சச்சோ, அப்புறம் வேறு என்னாச்சு ஏதாச்சு என்று அவர் பதறிக்கொண்டு கேட்கவும், ஒன்னும் ஆகல, அவன் பேச உங்க தங்கச்சி பேச இப்படியே ரெண்டு பேரும் பேசவும் ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்று சொல்லவும், என்ன சொல்றீங்க மச்சான், என்னால நம்பவே முடியல, நம்ம அனிதாவை பார்த்துட்டு அந்த பண்ணையாரு சும்மாவா இருந்தாரு என்று கேட்கவும், எப்படி சும்மா இருப்பாரு, அனிதாவை கேட்க கூடாததெல்லாம் கேட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டார். நம்ம அனிதாவும் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி அவளும் பேசி முடிச்சிட்டேன்னு, அதுக்கப்புறமா தான் நாங்க கோயிலுக்கு போனோம், இந்த விஷயத்தை தான் அன்புகிட்டையும் சொன்னோம் என்று சொல்லி பேசி கொண்டிருக்கவும் குமார் அனிதாவை பார்த்து, ஏமா எதுக்கு நீ அவனிடம் போய் வம்புக்கு நிக்கிற, அதுதான் பஞ்சாயத்துல ஒரு முடிவு வருது இல்ல, அதை பார்த்துக்க போறோம் என்று அவள் சொன்னாள். அண்ணே எனக்கு புரியுது அண்ணே, ஆனா அந்த பண்ணையாரு ரொம்ப ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டாரா, அதனாலதான் எனக்கு தாங்க முடியாம நானும் கத்தி விட்டு வந்தேன் என்று சொல்லி அப்படியே நால்வரும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். சரி, எதுவா இருந்தாலும் நம்ம ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவரவர்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள். இங்கு செல்வியும் பேச்சியும், என்னம்மா உன்னுடைய தோழியை பார்த்துட்டு வந்ததிலிருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று கேட்கவும், ஆமாடி, பின்ன இருக்காதா, என்னோட உயிர் தோழியாச்சே என்று அவள் சொன்னாள். நானும் கவனிச்சேன், ஆனா உன்னைதான் பார்த்து சித்தி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க என்று செல்வி சொல்லவும், ஆமாம், எனக்கும் அவளை அவ கவலைப்பட்டது எனக்கு ஒரு மாதிரியா தான் இருந்தது என்று பேச்சு சொன்னார். சரிம்மா, இன்னைக்கு உனக்கு தோட்டத்துல ஏதும் வேலை இல்லையா, ஃப்ரீயா இருக்க என்று சொல்லவும், இல்லடி நீ இல்ல செல்வி, இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை, அதனாலதான் வீட்டுல உள்ள வேலைகளை பார்த்துட்டு அப்படியே சூடா சமைக்கலான்னு இருக்கேன், நீ என்ன பண்ண போற என்று சொல்லி கேட்கவும், அம்மா எனக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த பிளவுஸ் எல்லாம் தச்சிட்டேன்னா எனக்கு இன்னைக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சரி, நீங்க தான் இன்னைக்கு சமைக்க போறீங்க இல்ல, நான் போய் பிளவுஸ் தைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் தையல் மிஷின் இருக்கும் இடத்திற்கு சென்று அப்படியே அவளுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு பேச்சி அனிதா இருவருமே சிறுவயதில் விளையாடியது, வயது பெண்ணாக பிறகு அவர்கள் பேசி பழகியது அனைத்தையுமே நினைத்து அவள் அப்படியே சிரித்துக் கொண்டிருந்தாள். இதை கவனித்த செல்வி, என்னம்மா என்னாச்சு என்று கேட்கவும், இல்ல அனிதா, என்னுடைய உயிர் தோழி அவதான் எனக்கு எல்லாத்துக்குமே வந்து நின்றா. உங்க அப்பா என்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப நடந்த கூத்தை தான் நினைச்சு சிரிச்சிட்டு இருந்தேன் என்று சொல்லவும், அப்படி என்னம்மா நடந்துச்சு என்று அவள் கேட்டாள். உங்க அப்பா பொண்ணு பார்க்க வந்தப்ப பொண்ணு பிடிச்சிருக்கான்னு கேட்டப்ப பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு அம்மாவை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா காப்பி கொண்டு வந்து என்னை பார்த்துட்டு நான் இவங்கள தானே பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவுமே அங்க உள்ளவங்க எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அப்ப இந்த பொண்ணு வேணாமா என்னை காமிக்கவும், இல்ல எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும், உங்க அப்பா அடம் பிடிச்சு நி நினைச்சதை பார்த்து அதான் சிரிப்பு வந்துடுச்சு என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அது சரி, எங்க அப்பா அப்பவே அவ்வளோ பெரிய காமெடி பண்ணியிருக்காரா, ரொம்ப சந்தோஷம்தான். அதை இப்ப நினைச்சு நீங்க சிரிச்சிங்க பாத்தீங்களா, அது அதை விட சந்தோஷம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிவிட்டு அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டு அன்று மதிய உணவை அவர்கள் சாப்பிட்டு முடித்தார்கள். மதிய உணவு சாப்பிட்டு முடித்த பிறகு செல்வி அவருடைய தையல் வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு பேச்சு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கலாம் என்று படுத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கீர்த்தி அங்கே வந்தாள். அக்கா அக்கா என்று கூப்பிட்டு கொண்டே கீர்த்தி வந்தாள். வா கீர்த்தி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? அன்னைக்கு வந்துட்டு போனதை விட ஆளே காணமே, என்ன இந்த பக்கம் என்று சொல்லி கேட்கவும், அக்கா நீங்க நல்லா பிளவுஸ் தைப்பீங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் அம்மாவோட பிளவுஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியே எனக்கு இந்த நைட்டியை கொஞ்சம் புடிச்சு தாங்களே என்று சொல்லி அவள் கொடுக்கவும் அவள் உடனே அதை வாங்கி வைத்து கொண்டாள். அப்படி அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கவும் அப்பொழுது பேச்சு சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு வெளியே வந்து கீர்த்தியை பார்த்ததுமே கீர்த்தி என்று கூப்பிட்டாள். அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
நான் அக்கா கிட்ட அம்மாவோட பிளவுஸ் தைக்க கொடுக்க வந்தேன். சரியத்தை, எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி அவளும் கிளம்பவும் அவள் சிறிது தூரம் சென்ற பிறகு, என்னடி அவங்க அம்மா பிளவுஸ் தைக்க கொடுத்திருக்காளா, காசு ஒழுங்கா கொடுக்க மாட்டாள், பார்த்து பத்திரமா வாங்கிரு சரியா என்று சொல்லவும் சரிமா என்று ஆச்சரியத்தோடு செல்வி அம்மாவை பார்த்தாள். அம்மாவை பார்க்கவுமே பேச்சி, என்ன செல்வி என்ன அப்படி பார்க்கிறாய் என்று கேட்கவும், இல்ல பிளவுஸ வாங்கி வச்சிருக்கோமே, ஏன் வாங்கின எதுக்கு வாங்கினன்னு கேட்பேன்னு பார்த்தேன், ஆனா பரவாயில்ல நீ எதுவுமே கேட்கல என்று சொல்லவும், என்ன சொல்வேன், நம்ம உழைச்சு கொடுக்க போறோம், அவங்க காசு கொடுக்க போறாங்க, இதுல நான் கோச்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு, சரி நீ பாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு பேச்சு செல்லவும் அம்மாவை நினைத்து அவள் அப்படியே சிரித்து கொண்டிருந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.